லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். தீய சக்தியை விரட்டும் வராகி அம்மனை வீட்டிலிருந்தே வழிபடும் எளிய முறைகளை பற்றி பார்க்கலாம். ஸ்ரீ வராகி அம்மன் ஆதிபராசக்தியின் படைத்தலைவி, ஒட்டுமொத்த பூமிக்கும் சொந்தக்காரி. ஸ்ரீ வராகி அம்மனை தொடர்ந்து வழிபடுவோர் பில்லி சூனிய பிரச்சனைகள் மற்றும் எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவார்கள். வீட்டிலேயே இவளின் திருவுருவ படத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். வராகி அம்மனை வழிபட்டு சித்தி அடைய வேண்டும் என்றால் ஒரு குரு அவசியம் தேவை. ஒரு குருவின் உதவியால் எந்திரம் மற்றும் திருவுருவ படம் வைத்து வழிபடலாம். மற்றபடி சாதாரணமாக அம்மன் படத்தை வைத்தும் வழிபடலாம். ஸ்ரீ வராகி அம்மனை உபவாசம் செய்ய வேண்டும் என்றால் முன்ஜென்ம விதி இருக்க வேண்டும் என்று வழிபாடு செய்யும் ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மகாவிஷ்ணுவின் ஸ்ரீ வராக அவதாரத்தின் அம்சமாக அவதரித்தவளே வராகி. வராக முகமும் நான்கு கரங்களும் உடையவள் இவளை வழிபட்டால் எதிரிகளை வெற்றி கொள்ளலாம். ஸ்ரீ வராகி அம்மனை செவ்வாய் வெள்ளிக்கிழமை என்று பாராமல் தினமும் அஷ்டோத்திரம் சொல்லி குங்கும அர்ச்சனை செய்து வழிபடுவது கூடுதல் சக்தியை கொடுக்கும். மேலும் அம்மனின் நாமங்களை சொல்லியும் வழிபடலாம். தினமும் காய்ச்சிய பாலில் சர்க்கரை கலந்து நெய்வேத்தியம் செய்யலாம். பஞ்சமி வெள்ளிக்கிழமையில் தேங்காய் பூரணம், சர்க்கரை பொங்கல், கேசரி ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியம் செய்யலாம். அதோடு சர்க்கரை வள்ளி கிழங்கு, வெள்ளரிக்காய் வைத்தும் வழிபாடு செய்யலாம். கடன் பிரச்சனைகளில் இருந்து விடுபட ஒரு தேங்காயை உடைத்து இரு மூடிகளிலும் நெய்விட்டு பஞ்சுத்திரி போட்டு குங்குமம் இட்டு தீபம் ஏற்றி அந்த தீபம் தானாக மலையேறி விட வேண்டும். பிரச்சனை ஏதும் இல்லை என்றாலும் பஞ்சமி அன்று இவ்வாறு வழிபடலாம். சப்த கன்னியர்களை வழிபட்டாலும் வராகியம்மனின் அருள் கிடைக்கும். பிராமி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, வராகி, கௌமாரி, இந்திராணி, சாமுண்டீஸ்வரி ஆகியோரை சப்த கன்னியர்கள் என்று சொல்வதுண்டு. சப்த கன்னிமார்களான 7 கன்னியர்களின் உருவங்களை ஒரே கல்லில் வடித்திருப்பார்கள். பழமை வாய்ந்த சிவாலயங்களில் இது ஒரு பரிவார சன்னதி. இவர்களுக்கு காவலாக வீரபத்ரர் மற்றும் விநாயகரின் திருவுருவ படத்தை பிரதிஷ்டை செய்திருப்பதை தரிசிக்கலாம். வளர்பிறை பஞ்சமி திதியில் வராகி தேவியை மனதார வழிபடுங்கள். வீட்டில் குடும்பமாக அமர்ந்து விளக்கேற்றி மனமுருக பிரார்த்தனை செய்யுங்கள். தீய சக்திகள் அனைத்தையும் விரட்டி காத்தருள்வார் வராகி தேவி. நன்றி.